வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினெட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. இனிய புனித வெள்ளி தினத்திலே உங்களை வணங்கி மகிழ்கிறேன். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடலை பொறுத்த வரைக்கும் நேற்று வரைக்கும் பெரிதாக காற்று இல்லை முக்கடலிலோ. ஆனால் இன்றிலிருந்து தெற்கு திசையிலிருந்து, அதாவது குமரி முனை தொட்டு தூத்துக்குடி, அதாவது எத்தனை மணிக்குன்னா சுமார் ஆறு மணிக்கு மேலே தான் இந்த காற்று தொடங்கும். மதியத்தில் வலுவாக இருக்காது, மதியத்திலும் இருக்கும் காற்று. மதியத்தில் எடை குறைந்த படகுகளுக்கு சவால் கொடுக்கும் காற்று இருக்கும். மாலையில் எடை மிகுந்த விசைப்படகுகளுக்கும் சவால் நிறைந்த காற்று கொடுக்கும். இரவில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் காற்று இருக்கும். முன்னிரவில் குமரி முனை தொட்டு திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் கடலோரம் தொட்டு பிறகு தூத்துக்குடி கடலோரம் தொட்டு கொண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தோட தெற்கு கரை நுழைந்து ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் மற்றும் தனுஷ்கோடி வழியாக புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டத்தோட வடக்கு கடலோரம் தொட்டு புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம், மணமேல்குடி தொட்டு கொண்டு டெல்டாவின் ஊடாக வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று தினசரி இனிமேல் இருந்து கொண்டிருக்கும். இது வைகாசி சித்திரை மாதத்தில் வீசக்கூடிய காற்று தான். ஆனால் எப்பொழுதுமே அது கிழக்கு திசை காற்றாக நுழைந்தால் உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில் அமையும். ஆனால் இப்பொழுது அது தெற்கு தென்கிழக்கு திசையிலிருந்து, அதாவது டெல்டா தாண்டி நுழைஞ்சு கர்நாடகாவில் போய் குவிக்குது. பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய வெப்பத்தால் லேசான காற்றை கர்நாடகாக்குள்ளே கொண்டு போய் குவித்து மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. அந்த மாதிரி இப்போ அமைப்பை ஏற்படுத்துகிறது. மழைப்பொழிவிற்கு இந்த காற்று சாதகம் இல்லாவிட்டாலும் மீனவர்களுக்கு, கடல் தொழில் செய்பவர்களுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று தென்கடலோரம், டெல்டா கடலோரம் இருக்கும். அதாவது குமரி முனை முதல் தமிழ்நாட்டின் வடகடலோரம் வரைக்கும் கூட இருக்கும். இதில் வந்து கோடியக்கரை முனைக்கும் கன்னியாகுமரி முனைக்கும் இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் வலுவாக இருக்கும் மாலை இரவு நேர காற்று. இது நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திற்கு சற்று கூடுதலாகவே இருக்கும், கொஞ்சம் இருக்கும். நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரைக்குமே இருக்கும். ராமநாதபுரம் தெற்கு கடலோரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரியோட முனை தொடங்கி கோடியக்கரை முனை வரைக்கும் வடகடலோரத்திலும் இருக்கும்.
அது வடக்கு நோக்கி பயணிக்கும். அதாவது நேரடியாக வடக்கு நோக்கி பயணித்து சென்னைகிட்ட போய் ஏறும், நெல்லூர் போய் ஏறும், மசூலிப்பட்டினம் போய் போய் ஏறும், அப்படி இருக்கும். அதனால இந்த கடலோரத்தில் பயணிக்கக்கூடிய சித்திரை வைகாசியில் வீசக்கூடிய வைகாசி விசாக காற்று என்று நீங்கள் அழைக்கக்கூடிய அந்த காற்று இருக்கும், இனிமேல் இருந்து கொண்டே இருக்கும் எல்லா நாளும். இப்படி இன்றைக்கு பதினெட்டாம் தேதி மாலை இரவில் தொடங்கும் காற்று மீண்டும் நாளைக்கும் மாலை இரவில் இந்த காற்று இருக்கும் கடலோரத்தை ஒட்டி. இது எடை குறைந்த படகுகளுக்கு கடுமையான சவால்களை கண்டிப்பாக கொடுக்கும், பெரிய படகுகளுக்கும் சவால் கொடுக்கும். அதனால எடை குறைந்த படகுகளை மாலை நேரத்தில் இரவு நேரத்தில் இயக்குவது கடினம். இது நீங்கள் அறிந்த ஒன்று தான். வைகாசி மாதத்தில் தெற்கிலிருந்து வீசும் காற்று உங்களுக்கு எப்படிப்பட்ட சவால் கொடுக்கணும்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். சரியாக சித்திரை தொடங்கிட்டாலே உங்களுக்கு அந்த காற்று வந்துடும். அப்போல்லாம் நீங்கள் மீன்பிடித்தலில் உங்களுடைய திட்டங்களை மாற்றிக்கொள்வீர்கள். அதுவும் உங்களுக்கு புரிந்த ஒன்று தான். அப்படிப்பட்ட ஒரு காற்று மீண்டும் இந்த ஆண்டுக்கான காற்று தொடர்ச்சியாக மாலை வந்துவிட்டால் வீசக்கூடிய காற்றாக இனிமேல் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். எல்லா நாளுமே இருக்கும். பெரும்பாலும் மதியத்தில் தொடங்கும், மாலையில் கொஞ்சம் வேகம் அதிகரிக்கும், முன்னிரவுலையும் அந்த காற்று இருந்து கொண்டே இருக்கும். இது மழைப்பொழிவை ஏற்றும் அளவிற்கு கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி குவிக்காமல் தெற்கு தென்கிழக்கு திசையிலிருந்து வடக்கு வடமேற்கு திசை போய் நோ போய் ஆந்திரா கர்நாடக எல்லையில் போய் குவிக்குது. ஆகவே இதுதான் கொஞ்சம் பிரச்சனை மழைப்பொழிவிற்கு. ஆனால் இது மீனவர்களுக்கு கடல் தொழில் செய்பவர்களுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்றாக மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி பகுதியில் இருக்கும். தமிழ்நாட்டின் வடகடலோரத்திலையும் இருக்கும். தொடர்ந்து எல்லா நாளும் இருக்கும். ஓகே, அடுத்தபடியாக தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு தூத்துக்குடியில் கிளம்பும் பொழுது மாலை இரவிலே இருக்கும். அதனால நீங்கள் என்ன செய்யணும்னா அதிகாலைக்கு பிறகு காலையில் மதியத்தில் மாலைக்குள்ளே அங்கிருந்து கிளப்பிடணும் உங்களுடைய சரக்கு போக்குவரத்தை. மாலைக்கு முன்னே அது குமரி முனையை தாண்டிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. மாலைக்கு முன் குமரி முனையை தாண்டிட்டா பிரச்சனை கிடையாது. காலை தொடங்கி மாலைக்கு முன்பாக குமரி முனையை தாண்டிடுங்க. அதுக்கப்புறம் மன்னார் வளைகுடாவில் அந்த காற்று உங்களுக்கு தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்துக்கு அச்சுறுத்தல் இருக்காது. மா அதிகாலை கிளம்பி மாலைக்குள் குமரி முனையை தாண்டிடணும். அந்த மாதிரி இருக்கணும். உங்களுடைய போக்குவரத்தை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அவ்வளோதான். இது வழக்கமாக வீசக்கூடிய காற்று தான், புதிதல்ல. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தினசரி மாலை இரவு இடிமழை பொழிவு கொடுக்கும். தென்கிழக்கு திசையிலிருந்து சாரி மன்னிக்கவும் தென்மேற்கு திசையிலிருந்து மேற்கு திசையிலிருந்து நுழையக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து இலங்கையோட தெற்கு தெற்கு தென்கிழக்கு கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். இலங்கையிலையும் காற்று நுழையுது மாலை நேரத்தில். அது கொஞ்சம் தமிழ்நாடு போல் கர்நாடகாவில் குவிக்காம அது கொஞ்சம் போய் வடக்கு கிழக்கு மாகாணங்களோட ஒரு சில பகுதிகளில் மழைப்பொழிவு ஏற்படுத்தலாம். அதாவது வடக்கு வடக்கு மாகாணங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்தாது, கிழக்கு மாகாணங்கள், அதாவது அந்த சீனிவாசபுரம், திரிகோணமலை, முல்லைத்தீவிற்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு ஆங்காங்கே கிழக்கு கரையோரத்திலையும் தெற்கு கரையிலையும் தெற்கு உள்பகுதிகளில் மரங்கள் அடர்ந்த பகுதிகளிலையும் மழைப்பொழிவை ஆங்காங்கே ஏற்படுத்தும். அது இன்று மாலை மதியத்துக்கு மேலே ஏற்ப எதிர்பார்க்கலாம். இப்படி தினசரி இலங்கையில் மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். நாளைக்கும் இருக்கும், நாளை மறுநாள் இருக்கும். இலங்கையில் பெரிதாக ஒரு பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லைன்னா கூட இடிமழை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி எல்லா நாளும் இருந்துகிட்டே இருக்கும். எல்லா நாளும் இருக்குங்க. இதில் வடக்கு மாகாணங்கள் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை மட்டும் இருக்காது. அதாவது நெடுந்தீவு மற்றும் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவிற்கு வடக்கே இருக்காது, தலைமன்னாருக்கு வடக்கே இருக்காது. பாக்கி எல்லாமே தெற்கே இருக்கும். ஆனால் தெற்கே போக போக தான் வாய்ப்பு கூடுதல். திரிகோணமலையை விட அம்பாறைக்கு வாய்ப்பு கூடுதல், அனுராதபுரத்தை விட கண்டிக்கு வாய்ப்பு கூடுதல், கண்டியை விட அந்த மலைப்பகுதி தெற்கு மத்திய மலைப்பகுதி நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். ஆனால் இடிமழை தான். இடிமழை, ஒதுக்கி ஒதுக்கி மழை, பெரிய அளவில் வலுவான நிகழ்வு ஏதுமில்லை. மேற்கு திசை தென் தென்மேற்கு திசையிலிருந்து நுழையக்கூடிய உயரழுத்த காற்று, குளிர்காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து உள்ளே இலங்கையில் கூடிய மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய கண்டி போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய மரங்கள் குளிர்வித்து, மலைகள் இருக்கக்கூடிய மரங்கள் குளிர்வித்து மழைப்பிடிப்பு ஏற்படுத்தும். கொஞ்சம் தப்பி போவது கிழக்கு காற்று மாலையில் இரவிலே சந்திக்கும் பொழுது கொஞ்சம் வடக்கு சாரி மன்னிக்கவும் கிழக்கு மாகாணங்கள் திரிகோணமலைக்கு தெற்கே, முல்லைத்தீவுக்கு தெற்கே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்தலாம். ஆனால் முல்லைத்தீவு திரிகோணமலைக்கு உறுதி இல்லை. தெற்கே போக போக உறுதி. தெற்கே மலைப்பகுதிகளில் மரங்கள் அடர்ந்த பகுதியில் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். ஆக இலங்கையில் மழை இருந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் தெற்கு பகுதியில், தென்னிலங்கையில் தான் இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களை விட வடக்கு மாகாணங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்லலாம். வடக்கு மாகாணங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு தான் உறுதி. ஏதாவது தமிழ்நாட்டில் மழை உருவாகி அது வடக்கு மாகாணங்களுக்கு போய் கொடுத்தாதானே தவிர வடக்கு மாகாணங்களுக்கு மழை இல்லை. கிழக்கு மாகாணங்களுக்கு முல்லைத்தீவிற்கு தெற்கே மழை வாய்ப்பு இருக்கும். திரிகோணமலைக்கு தெற்கே இருக்கும். தெற்கே போக மரங்கள் இருக்கக்கூடிய மலைகள் பகுதிகளில் மழை உறுதி. தினம் மதியம் வந்துவிட்டால் மழை பொழிவை கொடுக்கும் வகையில் சாதகம் இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் மழைப்பொழிவு பரப்பில் கூடும். மே மாதம் முதல் வாரத்தில் முதல் வாரத்தை விட ரெண்டாவது மூன்றாவது வாரம் நல்ல மழையெல்லாம் இருக்குது. தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு இருபத்தி எட்டு மேலேயே தொடங்கிடும் இலங்கைக்கு. மேலும் விரிவான அறிக்கையுடன் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.